ஸோ காலையில நம்ம லைவ்ல வந்துட்டோமே, வாங்க லைவ்ல பேசலாம். நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
இன்னும் லைவ் வரல.
இருடா, வரலையா? இரு லைவ் வராதுமா.
இப்போ இதுவா?
ஃபர்ஸ்ட்டு லைக் எப்படி பண்ணுவேன்? இதில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு காமிக்கிட்டு லைக்கடா, இதான் லைக்கா? அது வந்து ஹார்ட்டு.
காட்டு லைக் இருமா, நான் பார்க்குறேன்.
புரியுது. இது எப்படி?
அது வெளியே வருது.
அப்போ வெளியில போயிட்டாங்கன்னு அர்த்தம். அன்னைக்கு கொடுத்தியே லைக் எப்படி பண்ண? ஆறு பேர் வந்திருக்கிறாங்க. கமெண்ட் பண்ணுங்க, அப்போதான் நீங்க வந்திருக்கிறது தெரியும் எங்களுக்கு. கமெண்ட் பண்ணுங்க. அன்னைக்கு பண்ணி எப்படிடா பண்ண? இல்லையா?
எனக்கே தெரியல அம்மா. ஆஹா, அது பண்ண அம்மா எதனா ஆகி போகுதுமா.
இது கமெண்ட் பண்ணுங்க.
அது வேற
ஃபர்ஸ்ட்லாம் ஈஸியாக இருக்கும் லைக் பண்ணுறது, இப்போனா இவ்வளோ கஷ்டமா இருக்குது.
அதே தான் கொடுங்க.
ஹாய்,
இருங்க, நான் அனுப்புறேன் நான் அனுப்புறேன்.
லைக் பண்ணுப்பா.
லைக்.
இது இது பண்ணுமா? லைக் பண்ணுங்க. ம் லைட்டா லைட்டா தெரியுது. இது ம் அங்க பாரு,
ஹாய் அக்கா.
அந்த விழா நேம் சேனல் நேம் பாரு.
தனிமை.
ஆ இருக்குதுக்கா. எத்தனைக்கா?
என்ன பண்றீங்க? உங்க முன்னாடி லைவ் படிச்சுட்டு இருக்கோம்.
ஆ வரமாட்டேன்.
வரவே மாட்டேங்குது ஆண்டி, எங்கேருந்து?
பதிமூணு.
இந்த பிளாக் நேம் படிச்சியா?
ம் ம்
ஆ, இங்க பாருடா, நீ பாட்டுன்னு இது பண்ணிட்டு இருக்கிற. பிளாக் நேம் படிச்சியாடா?
தனிமை.
ம், என்ன நேம் அது?
ம் தனிமை.
தனிமை என்ன சொல்றாங்க?
ஹாய் தம்பி, என்ன பண்ற?
தனிமை. ஹாய் தம்பி.
உங்க நேம் என்ன தம்பி? விக்ரம்.
விக்ரம் விக்ரம்
சாப்பிட்டீங்களா? நான் தான் அனுப்பிச்சு விட்டேன்.
அவன் தான் உங்களுக்கு கமெண்ட் பண்றான். லைக் தான் பண்ண முடியலப்பா, லைக் பண்ணிருங்க.
வீடு பண்றேன், எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு பண்றேன்.
அதிலே படிச்சு தானே சொல்றேன் சொல்றேன் முட்டாள்.
சாப்பிட்ட விக்ரம்? சாப்பிட்டே விக்ரம்? நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா அண்ணா? லைக் பண்ணுங்கண்ணா. சரி விடு, பார்க்காத. நான் புடிங்க நல்லா டீச்சர் மாதிரியே தான்.
தைரியம் தான் புரியுறேன்.
ம், இங்க பாருடா.
அம்மா குட்ரா, அவரு அன்னைக்கு வந்தாரு.
ம்,
ஹாய் விக்ரம், ஹாய் அங்கிள். தனிமை லைக் பண்ணிட்டேன்.
லைக் பண்ணிட்டீங்க, வரல ஆனா. ம் ம்
வேற என்ன அனுப்பிச்சிட்டு இருக்கிறாளா?
ம்
இதுல லைக் பண்றாங்க. என்ன செய்கிறாய் விக்ரம்?
உக்காந்து அவன் உங்க லைவ் படிச்சிட்டு இருக்கிறான் அண்ணா.
இதுல படிச்சிட்டு இருக்கேன்.
அதில் படிக்கிறான், இந்த ஃபோனில் படிக்கிறான் லைவ்.
இதுவும் இதுல தான் அந்த இதுல அனுப்பிச்சு விட்டுனுக்குறாங்க.
லைக் பண்ணிட்டார். ம், அங்கே பாரு.
என்ன சாப்பாடு விக்ரம்? தோசை.
தோசை சாப்பிட்டா மத்தியானத்துக்கு தயிர். இன்னொருத்தவங்க பிளாக் வந்திருக்கிறாங்க பாரு பாரு படி. அதுலயே படிடா முட்டாள் பையா.
அக்கா சஹாய். ஆஹா
ஐடி நம்பர் படிச்சு சொல்லு.
பிரஷா சஹாய். ஆ
ஃப்ரெஷ்ஷா சஹாய்.
சரி சொல்லிட்டேன் அக்கா. டூ மினிட்ஸ் மூச்சு மூச்சு ஊத்தி விடுங்க.
லைவ் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அது சரி, அதை விட்டுரு, வேற படி.
விக்ரம் உன் முகத்தை
காட்டு,
காட்டவும். காட்டிட்டேங்க.
படி படி.
இதுல எல்லாருலையும் வருதுல்ல.
ம். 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 அதுதானா? லைக் பண்ணுங்கப்பா.
இவர் ஃபோன்ல என்னன்னு தெரியல, கிளாரிட்டி இல்லை. அப்புறம் ஒரு மாதிரி மங்கள.
ம். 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 கேக்குதா?
நீ பெரிய திருடனா, அழகா திருடுவே. என்ன சொல்றது, இது வச்சிரு. நான் இதுல படிக்கிறத விட இந்த மங்கள இருக்கிறத அதுலயே படிச்சிடுறேன். என்ன என்ன பண்றீங்க? கலர் கார்டு
ஒரு லைக் வந்தது, ஏன்பா எடுத்துட்டீங்க? ஒரு லைக் வந்த லைக்கு. நினைச்சாலே செந்தமிழில் கூட நெஞ்சு தாண்டி நெஞ்சு தொடுதே.
பார்த்தியா எவ்வளோ காசு லட்சம் ஆகுது என்கிட்ட.
என்ன நினைப்பு சொந்தம் பொம்பளைங்க போல வெக்கம் வருதே. ராசாவே உன்னால ஆகாசம் மண் மேலே பூஞ்சோலி நானே பொய்யல்ல.
விக்ரம் உன்னை மதிரி அழகு என்னும் எனக்கு ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்று
கண்டிப்பா கண்டிப்பா
ஆசை.
கண்டிப்பா. நான்
கண்டிப்பா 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 ஆசை வச்சிட்டீங்களா? வரும்.
ம் ஆசை வச்சிட்டீங்களா வருமா? இன்னும் எட்டு நிமிஷம் ஆகுதா, மூணு நிமிஷம் ஆகுதா தெரியல. மூணு நிமிஷம்.
எட்டு நிமிஷம்.
இனிமே டெய்லி லைவ் வரும் கண்டிப்பா.
என்ன விஷயம் தானே?
ம்.
வரும் வரும்.
ஒரு பக்கம் பார்த்தா ஜோன்னு மழை பெய்யுது, ஒரு பக்கம் பார்த்தா தூக்கமா வருதுன்ற மாதிரி.
எங்க மழை பெய்யுதுங்க?
மழை வந்து ஃபுல்லா நம்ம சென்னையில வந்து வர மழை கூட நிப்பாட்டி புடிச்சிட்டு இருக்கிற மாரி வந்து ஃபுல்லா இதுவாயிட்டு இருட்டாயிட்டு இருக்குது. பட் ஆனா மழை மழை வர மாட்டேங்குது.
இப்போ லண்டன் பார்க்.
ம்.
விக்ரம் உனக்காக நான் லைவ் வருவேன். Thank you thank you thank you.
Like பண்ணுங்க அண்ணா.
இந்த மாசத்தோடு இந்த மாசம் மட்டும்தான் ஒரு ஆட்டம் போட்டுக்கணும் நல்லா. அடுத்த மாசம்லாம் பார்த்தீங்கன்னா போட முடியாது. எத்தனாம் தேதி ஸ்கூல் ஓப்பன் ஆகும்னு தெரியல. டெய்லியும் இவனாண்ட கத்தி கத்தியே எனக்கு உயிரே போகுது.
இதான் லைவ் போடுறீங்களா? சுத்திட்டு so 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 sorry so sorry.
எப்படிடா?
பிரச்சனைங்கிறான். அதாம்மா அது இன்னும் வரல.
வரல, இனிமேல் தான் வருவாங்க. நம்ம காலையில இந்த பன்னெண்டு மணிக்கு போட்டோம்ல லைவு. ம்.
விக்ரம் நீ அஜித் மாதிரி இருக்க. Thanks. Ajith மதிக்கிறேன்.
பெரியாவா இருக்கு.
என்னம்மா பதிமூணு பேர் இருக்கிறாங்க, இவன் மட்டும்தான் அனுப்பிச்சிட்டே இருக்கிறேன்.
இவரு சொல்லக்கூடாதா? பைத்தியக்காரா.
குற்றா
thanks uncle சொல்லு.
சொல்லிட்டேனே thank you அங்கிள்னு.
இப்பதான் சொன்னேன்.
அதான் நானும் சொன்னேன், சொல்லிட்டேனே.
வெக்க வெக்கமா வருதான் அவனுக்கு.
இப்படி வை, இப்படி வை, இப்படி வை.
ம். இப்படிங்க நம்பர் எப்படிடா வைக்கிற அங்கிள்? ஆ.
விக்ரம் நீ என்ன லிங்கம் என்று கூப்பிடலாம், லிங்கம் என்று கூப்பிடலாம். Thank you லிங்கம். ஐயோ எண்பது கஷ்டம், பரவாயில்ல. ம். விக்ரம் உன்னை வீட்டுக்கு பே பேவாராய்க்கு பேவருக்கு மனம் இல்லையடா என்று மனம் இல்லையடா.
அப்படின்னா
எனக்கே தெரியல சுத்த தமிழ்.
தமிழ் எனக்கு கூட ஒழுங்கா தெரியாது. தூக்கு தூக்கமா வருதுடா எனக்கு.
ம் தூங்குறியா?
லைவ் ஓடிட்டு இருக்குல்ல.
அதானே. விக்ரம் லைக் பண்ணிட்டேன், சி, பண்ணி விட்டேன். ஓகே ஓகே. என்ன இவர் பண்ண லைக் வந்துச்சு?
காலையில அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது, டயர்டாக இருக்குது.
நெட்டு துஜே ரக்துமே இந்த குதி நெட்ஃப்ளிக்ஸ் படம் எதனா பார்க்கணுன்னா இதுலயே பார்க்கலாம்.
ம்
ஆமாம், நெட்ஃப்ளிக்ஸ் எதனா படம் எதனா சும்மா பார்க்கலாம்.
ம்
அதே தான் இன்னும் வரல.
ம் உனக்கு தூக்கமே வராதா?
ஆ நான் தனியாக சும்மா விளாண்டுறேன், யாருமே இல்லாதான் நான் விளையாடுறேன்.
நீ என்ன பண்ற?
எப்போ தனியாக விளாண்டுறேன்.
நான் வரியா?
வேணாம்.
இவனுங்க ரெண்டு பேரும் இருக்கிறானுங்க பாருங்க, சரியான வாளுங்க.
மீ ஜாப் டேய் நீ போடா. அம்மா இவனை போக சொல்லுமா.
ஆ வயித்து கிள்றமா.
கேபி கபி போனா நான் வயிற்றெல்லாம் நான் கில்லம்மா, உன்னாதாம்மா வரேன்.
இதுதான் நடக்குது டெய்லி நம்ம வீட்டில்.
அம்மா அவனை போக சொல்லுமா, லைவ் ஓடுது.
தூங்கலாமா நீஷ்? நீ நானும் ஆ பத்துக்கலாமா? சரி, சாயங்காலம் போட்டுக்கலாமாடா?
ஆமா போதும். என்னம்மா இதுக்குறாங்களா இன்னும்?
ஆ
டேய் டேய்
வரலடா யாரும்.
வருவாங்க, நீ பேசினா தானே வருவாங்க.
அலமுட்டு சொல்லுமா.
யாராச்சும் இருக்கிறீங்களா?
நீ சொல்லு.
லிங்கம் இருக்கிறீங்களா?
டிங் டிங்.
லிங்கம் அவர் தாம்மா அப்படி கூப்பிட சொன்னார் என்ன? அவர் தாம்மா கூப்பிட சொன்னாரு. இருக்கிறீங்களா? இருக்கிறாருங்கம்மா, இருக்கிறாங்கம்மா. மெசேஜ் பண்ணின்னு இருக்கிறாங்க போல.
எனக்கு நான் பிரெட்டு சாப்பிட்றா.
ஆ ஏன் தூங்க போறியா?
அதை இது சாப்பிடு. அம்மா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
அப்போ லைவ் முடிஞ்சிச்சு அவ்வளோண்ணா.
ம் பாய் மக்களே, எனக்கு ஒரு மாதிரி வந்து அப்படியே டயர்டாக இருக்குது. ஸோ காலையிலே ஏஞ்சிட்டேன்னா சமையல் செய்யணும், வேலை இருக்குதுன்ட்டு அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. வீவா வர வரைக்கும் கொஞ்சம் சாஞ்சாக்கா. அவர் வந்தாருன்னா என்னை படுக்கிறதுக்கே விட மாட்டார்.
ஸ்டூல் தான்.
அப்படியே இழுடா, வந்துடும். அந்த இது பிடிச்சி இழ ஸ்க்ரீனு அலர்ட்டா ஸ்க்ரீன்.
எதனா ஆயிடுச்சுன்னா எனக்கு கேட்கும்.
ஆ, சொன்னேல.
இல்ல, நீ எதனா ஆயிடுச்சுன்னா.